ஹலோ காய்ஸ், நான் உங்களை இன்னைக்கு வாங்க இருக்கிறது பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். காயில் இணைந்தவர்களை பழம் பிரித்தது, அது என்னது?
காய் என்ன இது? ஆ
காயில் இணைந்தவர்கள், காயா இருக்கும்போது இவ ஒன்னா இருப்பா, பழமான உடனே காய் தனி பழம் தண்ணின்னு பிரித்து எடுக்கிறாங்கல்ல, அது யார்? ஒன்றுத்துலேயே இருக்கும், அதில் ஒரு நாலு பழமாக இருக்கும், நாலு காயாக இருக்கும், அப்படி பிரித்து எடுப்பாங்க.
மாங்காய்,
மாங்காயில் ஒன்றுத்துலேயே எங்கே நாலு பழம் நாலு காயின்னு இருக்கும். ஒன்றுத்தில் ஒன்றுக்குள்ளேயே நாலஞ்சு இருக்கும், ஒரு அஞ்சு ஆறு கூட இருக்கும். அது புளிப்பாக இருக்கும், குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம், குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம், காயாக கூட சாப்பிடுவோம்.
பட்டாணி,
ஒரு சில சூப்பர் மார்க்கெட்டில் கூட விற்கிறாங்க. என்னது? ம் சொல்லு.
புளி.
புளிய புளியங்காய், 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 புளியம் பழம்.
சொல் சொல்லலான்னு வந்தேன், இவன் புளி.
புளியம்பழம் கூடோடு இருக்கும் தெரியுமா?
ஆ ஆ ஆ
ஆ அதான் புளியங்காய் புளியம்பழம் கூடு. இவன் தொட்டால் சுருளுவான், அவனோ தொடாமலே வெடிப்பான்.
தொட்டா தொட்டாச்சினி தொட்டாச்சினி
தொட்டால் சுருளுவான், அவன் தொடாமலே வெடிப்பான். என்னது?
தொட்டாசினி.
தொட்டா சினுங்கி சுருள்றது, தொட்ட உடனே சுருண்டுடுறது.
அந்த இது அந்த ஒயிட் கலர்ல ஒரு துணி இருக்குமே, அப்படியே பாஸ் பாஸா ஃபெயிலா, அது
பருத்தி கொட்டை, பருத்தி.
பருத்தி.
ஆ பருத்தி வந்து அது கொஞ்சம் ஆன உடனே டப்புன்னு வெடிக்கும், வெடிச்சு பஞ்சு வெடிக்கும்ல, பருத்தி.
கரெக்ட் தானே?
ஆ
அத நேம் ஞாபகம் வரும்.
தொட்டால் சுருங்குவது தொட்டால் சினுங்கி, அவனோ தொடாமலே வெடிப்பான் பருத்தி. பூமி கூட்டுக்குள் இருப்பான், அங்கேயும் கூட்டுக்குள்ள இருப்பான், அவன் யாரு? பூமி வேற வேற உலகம் இருக்கா? இந்த பூமி பூமியில கூட்டுக்குள்ள இருப்பான், இந்த பூமிக்குள்ளேயே கூட்டுக்குள்ள இருப்பான், மண்ணுக்குள்ள பதஞ்சிருப்பான், அவன் யாரு? அதை எல்லாரும் சாப்பிடுவான்.
படம் படம்
சாப்பிடுவோம்.
இல்ல சாப்பிடுவோம், நான் கவனிக்கல.
நம்ம என்ன அகோரியா என்ன அதை சாப்பிட்றதுக்கு? ஆ அகோரி தான் அதெல்லாத்தையும் சாப்பிடுவா, அவ எல்லாம் கடந்தவா.
ஐயோ,
ஆ நம்ம அதெல்லாம் சாப்பிடுவோம், அதில் புரோட்டீன்லாம் இருக்கு.
காய் காய் காய்கறி காய்கறி காய்கறி
ஆ காய்கறி இல்லைம்மா, காய்கறிலாம் இல்லை, காய்கறிலாம் வெளியில தானே இருக்குது, அது கூட்டுக்குள்ளே இருக்கும், அதை உடச்சி சாப்பிடுவோம்.
கேரட் கேரட் ஆ
இப்போ புளியங்காய் எப்படி உடச்சி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இதையும் உடச்சி சாப்பிடுவோம்.
தேங்காய் பூ,
தேங்காய் பூ இல்லை, இதுவும் குட்டி குட்டியாக இருக்கும். ஒன்றுத்துல மூணு இருக்கும், ஒன்றுத்துல ரெண்டு இருக்கும், ஒன்றுத்துல ஒன்று கூட இருக்கும். என்ன கடலை?
வேர்க்கடலை.
ம் வேர்க்கடலை தான் அது. பூமி கூட்டுக்குள் இருப்பான், அங்கேயும் கூட்டுக்குள்ளே இருக்கிறவன் தான் வேர்க்கடலை.
ஓ, அந்த தோல் சொல்றியா?
ஆ கூட்டு கூடுன்றது தோல் வெளிப்பகுதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, எல்லாத்துலேயும் பாதுகாப்பாக இருக்கும் பாரு அது. குளத்தங்கரையில் ஒற்றைக்காலில் தவம் புரியும் வெள்ளை சாமியார், இறைவனுக்காக அல்ல இறைக்காக தவம் இருக்குது. என்னது அது?
தவம் இருக்கும் சாமியார்னா ஒத்த காலில் இருக்கோமா? அர்ஜுனர் எல்லாம் தவம் பண்ணுறோமா? ஒத்த காலில் நின்று தவம் பண்ணுறோமா?
ஆ
தவம் பண்ணுறோமா? இது ஒத்த காலில் தவம் பண்ணும். இது வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போட்டுன்னு இருக்கும். ஆனால் இது வந்து கடவுளை நினச்செல்லாம் தவம் பண்ணாது. சாப்பிட்றதுக்கு வருதா லபக்குன்னு பிடிச்சி கபக்குன்னு உள்ளே போட்டுரும்.
கொக்கு.
இவ்வளோ தெளிவாக சொன்னாதான் பதில் வருது. கொக்கு.
அது யோசிக்கல பாப்போம்.
பற்கள் பலவும் உண்டு, ஆனாலும் எதையும் தின்ன முயற்சிப்பதில்லை.
என்னது?
இது எது?
என்னது?
அதுக்கு பல்லு நிறைய இருக்கும், ஆனால் அது எதையுமே சாப்பிடணும்னு நினைக்காது. என்னது அது?
தேடுறா
அது இல்லைன்னா நம்மளை பார்க்கறதுக்கே அசிங்கமாக இருக்கும். எங்கேயாவது வெளியில் போனால் அதெல்லாம் அழகாக பண்ணிட்டு தான் போவோம். அதுக்கு அது உபயோகப்படும்.
ட்ரெஸ்.
நம்ம நம்ம தலைக்கு மேலே இருக்கு கருப்பா, அதை அலங்கரிக்கிறதுக்கு உபயோகப்படும். அதுக்கு பல்லு நிறைய.
சீப்பு சீப்பு சீப்பு.
சீப்பு சீப்புக்கு நிறைய பல்லு இருக்கா? ஆனால் அது எதையும் சாப்பிடாது.
நான் சொன்னது இவன் தான் கரெக்டா இருக்குன்னு.
கைக்குள் அடங்குவான், காதோரம் நாள்தோறும் பேசுவான்.
என்னது?
அவன் யார்? கைக்குள் அடங்குவான், கையில வச்சுப்போம், நாள்தோறும் பேசுவோம்.
போனு.
அதானே, அப்படி சொன்ன உடனே டக்குன்னு கண்டுபிடிச்சிட்ட பாரு. Phone, cellphone.
ஏன்னா எங்க கிளாஸ்ல அந்த உள்ளங்கையில் உலகம் வந்துருக்கு, அதை வச்சு சொன்னேன்.
குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்து நிக்குது. குண்டா இருப்பான், குள்ளமா இருப்பான், குடுமி நிமிர்ந்து நிற்கும். அது என்னது? இப்ப விநாயகருக்கு சங்கட சதுர்த்திக்கு என்ன உடைச்சோம்?
தேங்காய்.
ம் குண்டா குள்ளமா இருக்கா, குடுமி நிமிர்ந்து நிக்கிறது.
ஆ
கை கால் இல்லாதவன் காடு மலை தாண்டுவான். இவனுக்கு கை காலே கிடையாது. நம்ம கை கால் இல்லைன்னா எந்த இருக்கிற இடத்த ஒரு அடி கூட நகர்றது கஷ்டம். அவனுக்கு கை காலே கிடையாது, ஆனா காடு மலை எல்லாத்தையும் தாண்டி போவான்.
காத்து.
ம்
இப்பதான் ஆன்ட்டி ஃபர்ஸ்ட் ஆன்ட்டி அதுதான்
அது வந்து காத்து வந்து அப்படியே த அப்படியே நகர்ந்துட்டு போகும். இது தாண்டி போகும்.
அலை.
அலை வேற வேற, அதை அதுலயே அடங்கும். இன்னொன்று வேற என்ன வரும்? மழை வேகமாக வந்துட்டே இருந்தா என்ன ஆகும்?
சுனாமி.
சுனாமி வர்றதுக்கு முன்னாடி வேற என்ன சுனாமி வந்துடுது.
இடி. மின்னல்.
அடாடாடாடாடா. இடி காடு மலையெல்லாம் கடந்தா போறத, வானத்துலேருந்து வெடிக்கிறது தெரியுது.
ஐயோ.
தண்ணிக்கு மலையாளத்துல அது, தமிழ்ல இது.
வெள்ளம்.
ஆ பாத்தியா?
வெள்ளம்.
இப்படின்னா கரெக்டா சொல்லிடுவா.
மலையாள தண்ணினா வெள்ளம்.
ஆ வெள்ளம் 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 வருதா?
பரவாயில்ல, மலையாளம் யூஸ் ஆச்சு.
காடு மலை எல்லாத்தையும் கடந்து வருதா? வெள்ளம், ஃப்ளட்டு. இரவினில் கூட்டம், பகலினில் ஓட்டம். அது யார்? அவங்க அவங்கெல்லாம் யாரு?
இரவில் கூட்டம்.
ஆ நைட் ஆச்சுன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவா. பகல் ஆச்சுன்னா மொத்த பேரும் காணாம போயிடுவா.
வவால்.
ஆ வவல்ல.
வவால்.
ஆ?
காக்காவா?
வாசல்ல நின்று போய் பார்த்தோன்னா, இப்போ நைட்டில் போய் பார்த்தோன்னா அவ்வளோ பேரும் தெரிவாங்க.
எலி எலி மேகம் மேகம்
எலி,
ஆ, அப்புறம்
நிலா,
மேகம் சொல்லிட்டேன். நைட்டில் தெரியும். எவ்வளோ நிறைய பேர் இருப்பாங்க, கூட்டமாக இருக்கும். நிலா வந்து ஒன்றே ஒன்று தான், இது கூட்டமாக இருக்கும்.
வானம் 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 வானம்.
Star star.
ம் நட்சத்திரம். வானில் வானில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். வானம் சொன்னா சரி, நட்சத்திரம் சொல்லலைல்ல, அவன் சொல்லிட்டான் நட்சத்திரம்னு. வானமும் நட்சத்திரமும் தான் அது.
நட்சத்திரம் ஞாபகம்.
இரவினில் கூட்டம், பகலில் ஓட்டம். பகல்ல இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாது. அந்த வெயில் வெயில்
அது எல்லாமே அங்கேதாம்மா இருக்கும். நம்ம வெயில்னால தெரியாது.
வெயில் வெயில் வெளிச்சத்துல நமக்கு தெரியாது. கான கான கானா பாட்டுக்காரன் கச்சேரிக்கு அழைத்தா வரமாட்டான். ஆஹா, கானக கானக பாட்டுக்காரன் கானக பாட்டுக்காரன். ஆனால் கச்சேரி கூப்பிட்டோன்னாலாம் வரலாம் மாட்டான்.
இல்ல கானம்
நீங்கள் வந்து எனக்கு பாட்டு பாடி கொடுங்க, எங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதை அது கருப்பாக இருக்கும். கானகம்னா வனத்தில் இருக்கும், காட்டில் இருக்கும்.
எறும்பு, யானை,
காட்டில் காட்டில் அது பாடிட்டுன்னா பாட்டு மாதிரி இனிமையாக இருக்கும் அது.
குயில்.
குயில்.
நான் சொல்லிட்டேன்.
பா
ரெண்டு பேரும் சேர்ந்து சொ-
குயில் குயில் பாட்டு, அதான் குயில். கானக பாட்டுக்காரன்னா வனத்தில் இருக்கிறவன்.
இல்ல எனக்கு கானா கானா
கச்சேரிக்கு அழைத்தால் கானகம்னா வனம், காடு, ஃபாரஸ்ட். எங்கள் ஊர் பாட்டுக்காரன் ஏமாந்த நேரத்தில் ஊசி போட்டுருவான். அவன் யாரு?
கொசு.
கொசுதான் அது. வாயின்னு காதுல இருந்து சத்தம் போடுவோம், டக்குன்னு கடிச்சிடும்.
என்கிட்ட கூட என் கையில கடிச்சது இன்னைக்கு.
ம் மண்ணுக்குள்ளே மங்கம்மா, அவளால் தான் மங்களம் அம்மா.
அதனால
அது யார்?
ஆ,
மண்ணுக்குள்ள இருக்கிற வைரம், தங்கம். அது தங்கத்தை மாதிரி ஜொலிக்கும். நம்ம உடம்பு தோல்லாம் போட்டோம்னா ஜொலிக்கும். அது வந்து மங்களத்தோட அடையாளம்.
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
ஆடி மாசம்னா அதான் இருக்கும். ஆ, மஞ்சள். கல்யாணம் எல்லாத்துலேயும் முதல்ல மஞ்சள் குங்குமம் தான் ஃபர்ஸ்ட்.
ஏ டுமால் டுமால்
மண்ணுக்குள்ளே மங்கம்மா, அவளால் தான் மங்களம்மா, மஞ்சள். ஆடி வருவான் கவனே, ஆடிண்டே வருவான், பாடிண்டும் வருவான்.
ஓகே
பாடுறதுன்னா ஓசை, சத்தம் கேட்கறதுல அதுவே பாட்டு ச பாட்டு மாதிரி இருக்கும். சீரியும் வருவான், பாம்பு மாதிரி சீரிண்டும் வருவான். யார் அது? இது மூணும் ஒரு ஒன்னே பண்ணும், ஒரு இடத்துல நடக்கும், ஒன்னே பண்ணும். அது என்னது?
ஐயோ
ஆடி வருவான், பாடி வருவான், சீரியும் வருவான். குழந்தைங்கள்லாம் இந்த இடத்துக்கு தான் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவா. பெரியவாள்லேருந்து வயசானவா கூட போவாங்க.
பீச் ஃபால்ஸ்.
Beach correct. அடுத்தது சொல்ல வர வேண்டிய விஷயத்த சொல்லணும். எது ஆடி வரும், பாடி வரும், சீறி வரும்? என்னது?
பீச்சு,
ம் பீச்சில் என்னது?
மழை மழை மழை.
ஸ்விம்மிங் பூலு, மழை,
ஆஹா, பீச்சில் என்ன இருக்கு?
கடைங்க.
அலை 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 அலை
ஆ, அதுக்கு தானே போறீங்க. கடல் இருக்கு.
அலை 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 அல்ல அல்ல இல்ல.
பீச்சுனா என்னது? கடல். கடல் அலை. கடல்ல அலை வருதா? நல்லா ஆடிண்டே வருதா? ஒரு சத்தத்தோட வருதா? ஓசை. ஆடுறது, பாடுறது, சீர்றது, வேகமா வந்து உன் காலை தொட்டுட்டு போறது வருதா?
இது
ம் ஆடி வருவான், பாடி வருவான், சீறி வருவான் கடல் அலை. அடுத்தது சொல்லலாமா, முடிச்சுக்கலாமா?
சொல்லலாம்.
நீல நிற மேடையிலே கோடி மலர் பூத்திருக்கு.
நீடி மலை.
நீல நிற மேடையிலே கோடி மலர் பூத்திருக்கு. ஒரு ஸ்டேஜ் போட்டு செட்டிங்லாம் போட்டு அழகழகா வச்சோம்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இது இயற்கையாவே இருக்கும். நம்ம போட வேண்டாம், இது இயற்கையே செட்டிங்காக போட்டு வச்சிருக்கு.
இது மணி பிளான்ட்.
என்னது இப்பதான் சொன்னீங்க?
மணி பிளான்ட்.
நீல நிற மேடை என்ன இருக்கு? மேடைனா பெருசு. நீல நிற மேடை வாசல்ல போய் இப்படி நிமிர்ந்து பார்த்தா என்ன தெரியுது? நீல நிற மேடை, வானம்.
வானம்.
அப்புறம் கோடி மலர் பூத்திருக்கு. நல்லா பூ மாதிரி அழகா இருக்கும் அதெல்லாம். என்னது அது? பூ மாதிரி பூத்திருக்கும் அதெல்லாம். என்னது அது? என்னது? நட்சத்திரங்கள். டக்கு டக்குன்னு சொல்ல வேண்டாமா?
நட்சத்திரமா?
வானில் நட்சத்திரங்கள். எத்தனை தடவை திறந்து மூடினாலும் சின்ன சத்தம் கூட வராது அந்த கதவு. அது என்ன கதவு சொல்லு?
சொல்லுங்க.
எத்தனை தடவை வேணா திறந்து திறந்து மூடலாம், சின்ன சத்தம் கூட வராது. அது என்ன கதவு?
மாயக்கம்.
ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. மனுஷங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு அது. குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் இருக்கு.
கண்ணு. கண்ணு.
கண்ணோட இமை, கண்ணு இல்லை, இமை இமை.
அதான் அதான் கண்ணோட இமைன்னு சொல்லணும்னா நான் கண்ணுன்னு சொன்னேன்.
ஆ இமை இமை பார், நம்மளை எப்படி பாதுகாக்கிறது?
இமை. அதுக்குதான் உன் முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆ இமை.
எல்லாருக்கும் இருக்குல்ல, அதான் பாவம் முகம் பார்த்தேன், என் முகத்தை பார்க்க முடியாது.
ஆ இதோட விடுகதை இன்னைக்கு முடிச்சுக்கலாம்.
இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று.
மறுபடியும் சொல்லலாம். இதோட லாஸ்ட்டு, தண்ணீரில் விளைந்தது தண்ணீரிலேயே கரைந்தது, அது என்னது?
உப்பு.
ஆ உப்பு. Very good. மறுபடியும் பார்க்கலாம்.
பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
பார்க்கலாம்.